வணக்கம், நான் உங்கள் ரமேஷ். அனைவரையும் நம்ம சேனலுக்கு வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. வாருங்கள், நமது பண்ணையில் நடக்கும் அன்றாட நிகழ்வுகளை பற்றி பார்ப்போம். இந்த பதிவில் இரண்டு நிகழ்வுகளை பற்றி விரிவாக பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், அதுவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுத்துடுங்க. அப்போ தான் நம்ம பதிவிடும் அனைத்து வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்படி நம்ம பண்ணையில் பார்த்திங்கன்னா இந்த தாது உப்பு கட்டின்னு சொல்லுவோம். இதை கட்டி தொங்க விட்டுருப்போம். ஆடுகளுக்கு தேவையான தாது உப்பு சத்து இந்த கட்டியிலேருந்து கிடச்சிக்கும். இது தாது உப்பு கலவையாகவும் வருது. அது மட்டும் இல்லாமல் இப்படி தாது உப்பு கட்டியாகவும் உற்பத்தி பண்ணி விற்கிறாங்க. 1 கிலோ 2 கிலோ என்ற அளவில் கிடைக்கும். இதை வாங்கி கட்டி தொங்க விட்டால் ஆடுகள் நக்கிக்கும். சரி, இது எதுக்கு இப்படி தாது உப்பு கட்டிய தேவை, அதை எதுக்கு கட்டி தொங்க விடணும், தாது உப்பு கட்டியால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. முதல்ல பார்த்திங்கன்னா எந்த உயிரினமாக இருந்தாலும், அதாவது கால்நடையாக இருக்கட்டும் மனுஷங்களாக இருக்கட்டும், சத்துன்னு பார்த்திங்கன்னா 6 வகையான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அந்த 6 வகையான ஊட்டச்சத்து பார்த்திங்கன்னா இதை வந்து எல்லோரும் அடிப்படை தெளிவு இருக்கணும். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படையான ஒரு தெளிவு புரிதல் இருந்தால் போதும். அதை முதல்ல ஊட்டச்சத்தில் முதல்ல பார்த்திங்கன்னா தண்ணீர், ரெண்டாவது ஊட்டச்சத்து பார்த்திங்கன்னா எரிசக்தி அல்லது மாவு சத்து, மூணாவதாக பார்த்திங்கன்னா புரதம், நாலாவதாக பார்த்திங்கன்னா கொழுப்பு சத்து, அஞ்சாவதாக பார்த்திங்கன்னா உயிர் சத்து, உயிர் சத்து என்கிற வைட்டமின், ஆறாவதாக சத்துன்னு பார்த்திங்கன்னா தாது சத்து. இவைகள் தான் 6 வகையான ஊட்டச்சத்துக்கள். இந்த உயிரினங்களுக்கு இந்த 6 வகையான ஊட்டச்சத்துக்கள் மிக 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 முக்கியம். அதே போல் தான் கால்நடைகளுக்கும் முக்கியம். ஆடு எதுவாக இருந்தாலும் சரி, மாடுவாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, இந்த தாது சத்து ரொம்ப முக்கியம். உயிர் சத்து மற்றும் தாது சத்து நம் கொடுக்கும் தீவனங்களில் குறைவாக தான் இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம தீவனம் கொடுக்குறோம்ல, அந்த தீவனத்தில் வந்து தாது சத்து உடைய வந்து ரொம்பவும் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா முன்னாடி காலத்துலலாம் பார்த்திங்கன்னா நம்ம ஆடு மாடுகளை மேய்ச்சலில் விட்டு மேய்ச்சோம், எல்லா இடத்துக்கும் போகும். மேய்ச்சல் நிலங்களின் இடம், அதாவது மேய்ச்சல் நிலங்களின் பரப்பளவு அதிகமாக இருந்தது. நம்ம பாட்டுக்கு அவுத்து விடுவோம் காலையில், அது வர சாயந்தரம் வரைக்கும் மேய்ஞ்சிட்டு அதுவாக வீட்டுக்கு வரும். அப்புறம் என்ன ஆச்சுன்னா மேய்ச்சலுக்கு ஓட்டிக்கிட்டு ஒரு ஆள் கூட கூட்டிகிட்டு போவோம். வயல்வெளி இல்லாமல் கொஞ்சம் மேய்ச்சல் நிலத்தில் மட்டும் மேய்ச்சிக்கிட்டு வந்தோம். இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா எல்லாருமே கட்டி போட்டு தீவனங்களை கொடுத்து தான் நம்ம ஆடு மாடுகளை வளர்த்துக்கிட்டு வரோம். அப்படி வளர்க்கும் பொழுது அதுக்கு தேவையான சத்துக்கள் எதுவும் சரியாக கிடைக்கிறதில்ல. குறிப்பாக வந்து அந்த உயிர் சத்துங்கிற வைட்டமினும் தாது சத்துக்களும் சரியான அளவு கிடைக்கிறதில்ல. அப்படி அது கிடைக்காதனால என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு பார்த்திங்கன்னா, இப்படி தாது உப்பு குறைபாட்டால் ஆடு மாடுகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகள்னு பார்த்திங்கன்னா, பாலில் கால்சியம் அளவு குறைவாக இருக்கும். அப்படி குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இளங்கொடி போடுவதில் சிக்கல் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சினை பிடிப்பதில் தாமதம் ஏற்படும். இது ரொம்ப முக்கியமானது. நம்ம பண்ணையோடைய வளர்ச்சியிலேயே ஒரு இதை வந்து சினை பருவ காலத்தில் கரெக்டாக சினை பிடிச்சி குட்டி போட்டால் தான் பண்ணையோட வளர்ச்சி அதிகமாக இருக்கும். பண்ணையோட வளர்ச்சி இருந்தால் தான் நமக்கு லாபம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த கால்சியம் குறைபாட்டால், கால்சியம் இல்லைன்னா, தாது உப்பு இல்லை அப்படின்னா சினை பிடிப்பதில் கூட தாமதம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எழுந்து நடக்கிறதுக்கு கூட சிரமப்படும். எழுந்து நடக்காது, ஆங்காங்கே அப்படியே படுத்துக்கும். இது வந்து இந்த பிரச்சனைகள் மாடுகளுக்கு மட்டும் இல்லைங்க, ஆடுகளுக்கும் இருக்கும். தாது உப்பு குறைபாட்டால் இந்த பிரச்சனைகளை ஏற்படும். அதனால் ஆடுகளுக்கு தாது உப்பு கட்டியை பண்ணையில் கட்டி தொங்க விடுவது நல்லது. அப்படி தொங்க விடும்போது அதை வந்து நக்கி தனக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கொள்ளும். மொத்தம் பார்த்திங்கன்னா 40 வகையான தாது சத்துக்கள் இருக்குது. அதில் 15 வகையான தாது சத்துக்கள் தான் கால்நடைகளுக்கு, அதாவது ஆடு மாடுக்கு ரொம்ப, அது ஆடு மாடுகளுக்கு மட்டும் இல்லை, கோழிகளுக்கும் கூட ரொம்ப முக்கியமானது. அந்த 15லேயும் அதிகமாக தேவைப்படும் தாது சத்துக்கள் என்றும் குறைவாக தேவைப்படும் தாது சத்துக்கள் என்றும் பிரித்து வச்சுருக்காங்க. இதில் அதிகமாக தேவைப்படும் தாது சத்துக்களை பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு சத்து, மணிச்சத்து, மக்னீசியம், சோடியம், பொட்டாசியம், குளோரைடு, கந்தகம், இதெல்லாம் அதிகமாக தேவைப்படுற தாது சத்துக்கள் கால்நடைகளுக்கு, அதாவது ஆட்டு மாட்டுக்கு. இந்த சத்துக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா மிக அதிகமாக தேவைப்படும் சத்துக்கள். குறைந்த அளவில் தேவைப்படும் சத்துக்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா துத்தநாகம், செலினியம், மலிப்டினியம், கோபால், இந்த மாதிரியான குறைவாக தேவைப்படும் சத்துக்களையும் ஆடுகளுக்கு மாடுகளுக்கு கொடுக்கவில்லை என்றாலும் குறைபாடு நோய்கள் ஏற்படும். குறைபாடு நோய்கள் என்னன்னு பார்த்திங்கன்னா சினைப்பிடிப்பதில் தாமதமாகும், கால்சியம் குறைபாட்டால் எலும்புகள் வளர்ச்சி குறைபாடு இருக்கும், செரிமான குறைபாடுகள், அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய தீவனங்கள் நன்கு செரிமானம் ஆகி சத்துக்களை ஆடு மாடுகளுக்கு ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு தந்து உதவுறதுக்கு தாது உப்பு கட்டிகளின் பயன்பாடு அதிகமாக இருக்குது. அதனால் தாது உப்பு கட்டிங்கிறது மிக மிக, தாது உப்பு சத்துங்கிறது மிக மிக அவசியம். அடுத்து பார்த்திங்கன்னா நொதிகள் சுரப்பதற்கு இந்த தாது சத்து மிக முக்கியம். நொதிகள் சுரப்பதுன்னு பார்த்திங்கன்னா என்சைம் என்ற வேதிப்பொருள், அதாவது என்சைம் என்ற வேதிப்பொருள் இருந்தால்தான் நல்ல செரிமானமாகும். அந்த என்சைம் என்ற வேதிப்பொருள் குடலில் உருவாவதற்கு இந்த தாது சத்துக்கள் மிக மிக தேவைப்படுது. அடுத்து பார்த்திங்கன்னா ஹார்மோன். இந்த ஹார்மோனும் பார்த்திங்கன்னா இனப்பெருக்கத்திற்கும் தேவைப்படும், நல்ல உடல் வளர்ச்சிக்கும் தேவைப்படும். தாது உப்பு ஆடு மாடுகளுக்கு சரியான அளவில் கொடுக்கலன்னா ஹார்மோன் சுரப்பதிலும் குறைபாடு ஏற்படும். இப்படி தாது உப்பு கொடுக்கவில்லை என்றால் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் ஆடு மாடுகளுக்கு வரும். இந்த பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்காக தான் தாது உப்பு கட்டிகளை வாங்கி பண்ணையில் கட்டி தொங்க விட்டால் ஆடுகள் தனக்கு தேவையான போது அதை நக்கிக்கிட்டு தனக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கொள்ளும். இந்த தாது உப்பு கட்டி வந்து கடையில் பார்த்திங்கன்னா 1 கிலோ 2 கிலோ என்ற அளவில் கிடைக்கிது. அதை வாங்கி வந்து பண்ணையில் கட்டி தொங்க விட்டால் ஆடுகளாக இருக்கட்டும், மாடுகளாக இருக்கட்டும், கன்றுக்குட்டிகளாக இருக்கட்டும், அதுக்கு தேவைப்படும் போது அதனை நக்கி கொள்ளும். குறிப்பாக தாது உப்பு கட்டியை கட்டி தொங்க விடும்போது கயிற்றுல தான் கட்டி தொங்க விடணும், கம்பியில் கட்டி தொங்க விடக்கூடாது. ஏன்னா கம்பியில் கட்டி தொங்க விடும்போது அந்த தாது உப்பு கட்டி நக்கும்போது அந்த கம்பியில் ஆட்டோட நாக்குப்படும்போது காயம் ஏற்பட்டுரும். அதனால் கண்டிப்பாக தாது உப்பு கட்டியை பண்ணையில் வந்து கயிற்றுல தான் கட்டி தொங்க விடணும். அதுதான் சிறந்த முறையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை கட்டி போட்டு வளர்ப்பீங்க. அந்த கெடா குட்டி, இந்த சினையாக இருக்கிற குட்டி, இந்த ரொம்ப அடம் பண்ணுற குட்டிங்கெல்லாம் கட்டி போட்டு தான் வளர்ப்பீங்க. அதுக்கு கட்டி ஒரு இடத்துல தொங்க விட்டுருக்கும்போது அது போய் நக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா கட்டி போட்டிருக்க குட்டிக்கு இந்த தாது உப்பு கட்டியை கையில் வச்சுக்கிட்டு கொடுத்தீங்கன்னா அது தேவையான அளவுக்கு நக்கிக்கும். இப்போ வீடியோவில் பாருங்களேன், அந்த ஆட்டுக்குட்டி அது தேவையான அளவுக்கு நக்கிட்டு இருக்குது. அது எவ்வளோ நேரம் நக்க போகுது, சும்மா ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நக்கும். அது வரைக்கும் சும்மா பொறுமையாக கையில் பிடிச்சிருந்தீங்கன்னா அது நக்கிக்கும். நக்கி தேவையான அளவுக்கு நக்கிட்டு விட்டுரும். அப்புறமே அடுத்த ஆட்டுக்கிட்ட நம்ம காமிச்சிங்கன்னா அதுவும் தேவையான அளவுக்கு நக்கிக்கும். இந்த கட்டி பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ஆடுகளுக்கு நக்கிறதுக்காக கட்டி தொங்க விட்டுருந்த கட்டி தான். அதை நக்கி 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 சின்னதாக வந்த உடனே உடஞ்சிருச்சு. அது நடுவில் ஓட்டை இருக்கு இல்லையா, அது உடஞ்சிருச்சு. உடஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா இப்படி சின்னதாக ஆயிடுச்சு. அதை தான் கையில் எடுத்து ஆட்டுக்கிட்ட காமிச்சிட்ருக்கோம். அதுவும் உனக்கு தேவையான அளவு நக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு ஆடு வந்து அது தேவைக்காக நக்கிக்குது. இப்படி நம்ம ஆடுகளுக்கு கொடுத்து கையில் பிடிச்சும் கொடுத்து நக்கிக்கலாம். இப்போ இந்த ஆடெலாம் பார்த்தா கட்டி போட்டு வச்சுருக்கோம். இது கெடா குட்டி, அதனால தான் கட்டி போட்டு வச்சுருக்கோம். நான் அதுக்கு எடுத்து காமிக்கிறோம், நக்கிக்குது. பக்கத்தில் பாருங்கள் இன்னொரு கெடா குட்டி இருக்கும். அதுக்கிட்ட காமிச்சா அது நக்காமல் மிரண்டுட்டு ஓடுது. அது ஒரு சில ஆடு அப்படி தான், அது நக்காது. எதுவும் நம்மக்கிட்ட ஆளுகள்கிட்ட வரத்துக்கு ஒரு சில ஆடுகள்லாம் பயப்படும். ஒரு சில ஆடுகள் வந்து ஆளுங்களுடைய, அதாவது பண்ணை வச்சுருக்க பண்ணையாரோட ரொம்ப மிங்கிளாக ஆள் இப்போ பக்கத்தில் போனால் ஏறி விளையாண்டுட்டு அட்ராசிட்டிலாம் பண்ணும். ஒரு சில ஆடுகள் பார்த்தாலே, ஆளுங்களை பார்த்தாலே மிரண்டு ஓடிடும்.
இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஆடுங்கள்லையே பார்த்திங்கன்னா ஒரு சில ஆடுகள் மட்டும்தான் நம்ம பக்கத்தில் வராது, மீதி ஆடுகள்லாம் நம்ம பக்கத்தில் நல்லா வரும். இப்போ பாருங்கள், ரெண்டு ஆடுகளுமே நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா கட்டிகளை நல்லா நக்கிக்குது. ஒரு சில டைமில் தான் பக்கத்துலேயே வராது. அப்படி பக்கத்துலேயே வராத ஆடுகளுக்கு என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி இது ஏற்கனவே கட்டி தொங்க விட்ட கட்டி தான், அது உடஞ்சி போயிடுச்சு. அதை எடுத்து பத்திரமா தான் வச்சுருக்கோம். இதை என்ன பண்ணணும்னா நல்லா நொறுக்கி மாவு மாதிரி ஆக்கிடணும். ஆக்கிட்டு நம்ம ஆடுகளுக்கு தண்ணி வைப்போம் இல்லையா, புண்ணாக்கு தண்ணி வைக்கும் பொழுது அதோடு சேர்த்து ஒரு ஆட்டுக்கு 5 கிராம்ங்கிற கணக்கில் நம்ம கொடுத்துட்டா அது தானாக குடிச்சிக்கும், அதுக்கு தேவையான சத்துக்கும் கிடச்சிக்கும். இந்த மாதிரி கட்டி நம்ம கட்டி தொங்க விடும்போது இது மாதிரி கீழே விழுகிறது வீணாமல் போகாமையும் இருக்கும், ஆடுகளுக்கு கொடுக்கறதுனால பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் கீழே விழுகிற கட்டியை நல்லா உடச்சி தூளாக்கி மாவாக்கி அதையும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா ஆவினில் பார்த்திங்கன்னா தாது உப்பு கலவை அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. இந்த தாது உப்பு கலவையையும் வாங்கி ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம் வீதத்தில் தண்ணி வைக்கும்போது தண்ணியிலையோ அல்லது புண்ணாக்கு வைக்கும்போது புண்ணாக்கு தண்ணியிலையோ கலந்து ஆடுகளுக்கு கொடுத்துடலாம். ஆடுகளுக்கு மட்டும் இல்லை, இது மாடுகளுக்கும் தான் கொடுக்கலாம். இந்த படமே பார்த்திங்கன்னா மாடுகளோட படம் தான் போட்டிருப்பாங்க. இது வந்து 1 கிலோ அப்படின்ற பேக்கில் தான் விற்கிறாங்க. நல்ல தாது உப்பு எல்லாமே மினரலும் கலந்து ஒரு தாது உப்பு கலவையாக தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கும் இன அபிவிருத்தி மற்றும் பால் உற்பத்திக்கும் சிறந்தது அப்படின்ட்டு போட்டு அதிலேயே அந்த பாக்கெட்லேயே போட்டு விற்பனை பண்ணுறாங்க. இது பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம் அளவில் கொடுத்தா போதும். அதாவது கறவை மாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 30லேருந்து 40 கிராம் வரைக்கும் கொடுக்கணும். அது இல்லாமல் இப்போ வந்து அதாவது கெடேரி கன்றுக்குட்டி, அதாவது கெடேரி கன்று அது செனை பிடிக்க போகிற பருவத்தில் இருக்குது அப்படின்ட்டா 20 கிராம்லேருந்து 30 கிராம் அளவு வரைக்கும் கொடுத்தாலே போதுமானது தான். இது பார்த்திங்கன்னா அதிலே போட்டிருப்பாங்க. அதில் எந்த ஆடுகளுக்கு எந்த மாடுகளுக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னும் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கே தயாரிக்கிறாங்க, எங்கே பேக் பண்ணுறாங்கிற விஷயத்தையும் போட்டிருப்பாங்க. பாருங்கள், உற்பத்தி அது ஒரு வீடியோவில் இப்போ கொடுக்க வேண்டிய அளவு பார்த்திங்கன்னா பசு எருமை தினசரி 50 கிராம், கிடாரி கன்றுக்கு தினசரி 25 கிராம். இது தயாரித்து 18 மாதங்களுக்குள்ளே உபயோகிச்சுக்கணும் இப்படின்னு எல்லா டீட்டெயிலும் போட்டிருப்பாங்க. எச்சரிக்கைன்னு பார்த்தா மனித உபயோகத்திற்கு அல்ல, கிளியராக தெரிய மாட்டேங்குது, ஒரு நிமிஷம் இருங்க வாசிக்கிறேன். மனித உபயோகத்திற்கு அல்ல, மருத்துவ பயன்பாட்டிற்கு. ஒரு நிமிஷம் இருங்க, தெளிவாக இப்போ பாருங்கள். மனித உபயோகத்திற்கு அல்ல, மருத்துவ பயன்பாட்டிற்கு அல்ல, கால்நடை தீவன பொருளாக மட்டுமே பயன்படுத்தப்படணும் அப்படின்னு போட்டு அந்த பேக்கில் போட்டிருக்காங்க. இது மாதிரி இது வந்து அப்படியே ஆங்கிலத்தில் முதல்ல ஒரு பக்கம் தமிழில் போட்டிருப்பாங்க, இன்னொரு பக்கம் ஆங்கிலத்தில் போட்டிருப்பாங்க. இதே மாதிரி அந்த இதில் என்னென்ன கலந்துருப்பாங்க அப்படின்னு ஒவ்வொரு பொருள் எவ்வளோ கலந்துருக்காங்கன்னு பாருங்க சைடில் போட்டிருக்காங்க. அது விரிவாக பார்க்க முடியல. இது வீடியோ இன்னொரு வீடியோவும் பார்த்துக்கலாம். இது மாதிரி தாதுப்பு கட்டியாகவும் பயன்படுத்தலாம். இது மாதிரி தாதுப்பு கலவையாகவும் வாங்கி ஆடு மாடுகளுக்கு பயன்படுத்தலாம். ஆடு மாடுகளுக்கு சிறந்த ஒரு சத்து கிடைக்கும். அதாவது 6 வகையான ஊட்டச்சத்து இருக்குது இல்லையா, அதில் மிக முக்கியமான வைட்டமின் சத்தும் தாது சத்தும் இந்த தாது உப்பு கட்டியில் கிடைக்கும். அதனால் அப்போ பண்ணையை நடத்துகிறவங்க கண்டிப்பாக இந்த தாது உப்பு கட்டியோ அல்ல தாது கலவையோ வாங்கி ஆடு மாடு கொடுங்க, சிறந்த வளர்ச்சி இருக்கும். வீடியோ முழுசாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நம்ம ஸ்க்ரீனில் வீடியோவில் தெரிகிற ரவுண்ட் பட்டனில் இருக்க நம்ம லோகோவை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் ஆயிரும். அப்படியே ரிலேட்டட் வீடியோவையும் பாருங்கள். அந்த வீடியோவும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் ரமேஷ்.